சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி பதினைந்து லட்சம் கிடைக்கப் போகிறது. பிஎஃப் திட்டத்தில் அதிரடியாக வந்த புதிய மாற்றம், பயனாளர்களுக்கு குட் News. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறையில் வேலை பார்க்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் சம்பளத்திலிருந்து குறிப்பிட்ட தொகையை கழித்து வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் டெபாசிட் செய்ய அரசு ஒரு விதியை உருவாக்கியுள்ளது. அந்த டெபாசிட் பணத்திற்கு பெயர்தான் EPFO PF. அந்த PF பணத்திற்கு ஆண்டு வட்டியும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது புதிதாக ஊழியர்களுக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் வழங்க உள்ளதாக அரசு கூறியுள்ளது. அதேபோல் PF கணக்கு வைத்திருக்கும் அனைவருக்கும் இச்சலுகை வழங்கப்படாது, கருணையின் அடிப்படையிலேயே வழங்க உள்ளதாக அரசு திட்டவட்டமாக கூறியுள்ளது. இதுவரை கருணை தொகை ரூபாய் எட்டு புள்ளி எட்டு லட்சமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இந்த சலுகை அமலுக்கு வந்துள்ளது. ரூபாய் எட்டு புள்ளி எட்டு லட்சத்திலிருந்து ரூபாய் பதினைந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஊழியர்கள் இறந்து விட்டால் அவர்களது குடும்பத்திற்கு ரூபாய் பதினைந்து லட்சம் கொடுக்கப்படும். மத்திய அரசு ஊழியர்கள் பணியின் போது இறந்துவிட்டால் ரூபாய் பதினைந்து லட்சம் கருணை தொகையாக சட்டப்பூர்வ வாரிசுக்கும் அல்லது நாமினிக்கும் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் EPFOவின் தற்காலிக ஊழியர்களின் தரவு வெளியிட்டு ரெண்டு புள்ளி பதினெட்டு மில்லியன் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருந்தன. மே மாதத்தில் ரெண்டு புள்ளி ஒன்று மில்லியனாக இருந்தது. தற்போது எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வளர்ச்சியை காட்டியுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூன்று மில்லியனாக இருந்தது. ஒரே ஆண்டில் பன்னெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வளர்ச்சியை எட்டியுள்ளது. புதிய சந்தாதாரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் PF தோராயமாக சேர்ந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தை விட பனிரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் மற்றும் ஆண்டுக்கு மூன்று புள்ளி அறுபத்தி ஒரு சதவீதம் அதிகமாகியுள்ளது. இதில் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயது உடையோர் அறுபது புள்ளி இரண்டு சதவீதம், அதாவது ஜீரோ புள்ளி அறுபத்தி நான்கு மில்லியன் உள்ளனர். புதிதாக வேலைக்கு சேர்ந்த ஊழியருக்கு ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஏழு மில்லியனாக இருந்தன. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத கணக்கின்படி பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம் அதிகமாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தை விட பனிரெண்டு புள்ளி பதினைந்து சதவீதம் அதிகமாகியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.